பொதுவாக மழைனா வானத்திலேருந்து தண்ணி கொட்டும், இல்லை அது ஃப்ரீஸ் ஆகி திடீர்னு ஆலங்கட்டி மழை கூட பெய்யும். ஆனால் நீங்கள் ரத்த மழை பெஞ்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, அது உண்மையாகவே நடந்திருக்கு. கேரளாவில் 2001 ஜூலை 25 அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. ஆனால் அது சாதாரண மழையா இல்லாமல் ரத்த மழை பெஞ்சிருக்கு. இதை பார்த்த மக்கள் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடி இருக்காங்க. ஆனால் இந்த மழை ஒரு நாளோட நிக்கலங்க, 10 நாள் விட்டு விட்டு பெஞ்சிருக்கு. அந்த பகுதி ஃபுல்லா அந்த மழை ரெட் கலர்ல ரத்த ஆறு மாதிரி ஓடி இருக்கு. இதை நேர்ல பார்த்த சில மக்கள் என்ன சொல்றதுன்ட்டு தெரியாம இது சைத்தானோட வேலைன்ட்டும், இன்னும் சில மக்கள் இது ஏலியனோட வேலைன்ட்டும் சொல்லி புரளியை கிளப்பிட்டு தெரிஞ்சாங்க. இந்த நியூஸ் அந்த நேரத்துல பயங்கர வைரலா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை ஆராய்ச்சி செஞ்ச இந்திய ஆராய்ச்சியாளர்கள் சில அறிவியல் பூர்வமான விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. அது என்னன்னா, அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கிற மரங்கள்ல ட்ரென்டோபோலி ஆல்கேன்னு சொல்லப்படுற ஒரு பாசியானது அதிக அளவுல படர்ந்து இருந்திருக்கு. இந்த பாசியானது மழை பெய்யும் போது காற்றோட கலந்து ஒரு சிவப்பு நிறமான மழையா பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த மழையானது கேரளால மட்டும் பெய்யலைங்க, பக்கத்து நாடான ஸ்ரீலங்காலையும் பெஞ்சிருக்கு. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.